தாய்ச்சபை திருக்கொடி, தாய்ச்சபை பிறைக்கொடி சொல்லுது தக்பீர். சமுதாயம் மேம்பட சமத்துவம் ஓங்கிட சொல்லுது தக்பீர். நம் இதயத்தின் இயக்கம் இது, ஒற்றுமை தியாகத்தின் கீதம் இது. கனிவாம் காதர் மொஹிதீன் தலைமையின் கண்ணிய தீரம் இது. தாய்ச்சபை திருக்கொடி, தாய்ச்சபை பிறைக்கொடி சொல்லுது தக்பீர். சமுதாயம் மேம்பட சமத்துவம் ஓங்கிட சொல்லுது தக்பீர். நம் இதயத்தின் இயக்கம் இது, ஒற்றுமை தியாகத்தின் கீதம் இது. கனிவாம் காதர் மொஹிதீன் தலைமையின் கண்ணிய தீரம் இது. இன்று மே 15 சென்னை அபு பேலஸ் ஹோட்டலில் நடைபெறக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய கவுன்சில் மெம்பர் கூட்டத்திலே கலந்து கொண்டேன். அதில் வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் தேசிய நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். உங்கள் அருளிசை அருவி அல்ஹாஜ் கவிஞர் ஏ.ஷேக்மதார் பி.காம் ஆமிரி, சென்னை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைமை நிலைய பாடகர், தேசிய கவுன்சில் மெம்பர். சலாமு அலைக்கும்.